59. பார்வை ஒன்றே போதுமே Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? வாருங்க. நாதன் ஆபீஸ் ஷட்டரை க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்ப திடுக்கிட போலீஸ் நிற்க, என்ன சார் இப்போதான் போனீங்க, அதுக்குள்ள வந்திருக்கீங்க? மேனேஜர் சார் தலை வலிக்குதுன்னு கிளம்பிட்டாரு. இதுதான் உங்களோட க்ளோசிங் டைமா? இல்லை சார், 6க்கு தான் க்ளோஸ் பண்ணுவோம். மேனேஜர் தான் ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே கிளம்பிட்டாங்க. என்னையும் க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்ப சொன்னாங்க சார். அதனால தான் அவருக்கு தலைவலிங்கிறதுனால கிளம்பிட்டார், வேற ஒன்றும் இல்லை சார். அவர் சொல்லி க்ளோஸ் பண்ணுறியா, இல்லை யாருக்கும் தெரியாது அவரே போயாச்சு இங்கே யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீயா க்ளோஸ் பண்ணுறியா? சார் அப்படியெல்லாம் முடியாதுங்க சார், கேமரா இருக்குங்க sir. So daily camera check பண்ணுவாங்க சார். ஓ, இங்கே எல்லா ரூம்லேயும் கேமரா இருக்கா? ஆமாங்க சார், எல்லா ரூம்லேயும் இருக்குங்க சார். எத்தனை மணிக்கு க்ளோஸ் பண்ணுற, எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுற எல்லாமே கேமராவில் ரெக்கார்ட் ஆகுமா? ஆமாங்க சார். கேமரா வெளியில் மட்டும்தான் இருக்கா, இல்லை ஒர்க் பண்ணுறவங்களையும் பார்க்க முடியுமா? இல்லை சார், ரிசப்ஷனில் மட்டும்தான் இருக்குது. சரி, நீ எத்தனை வருஷமாக வேலை பண்ணுற? சார் நான் 5 வருஷமாக வேலை பண்ணுறேன் சார். சரி, இதுக்கு முன்னாடி யார் வேலை பண்ணா? சார் நாராயணன் சொல்லிட்டு. உன் இடத்துல இல்லையா? மேனேஜருக்கு பதில் இப்போ முன்னாடி யார் வேலை செஞ்சான்னு சொன்னேன். இப்போ இந்த மேனேஜர் இருக்கார் இல்லையா, அதுக்கு முன்னாடி எந்த மேனேஜர் வேலை செஞ்சார், அவர் பேர் என்ன? சார் நாராயணன் சொல்லிட்டு இருந்தார் சார். அவருக்கு வயசு ஒரு 55 இருக்கும் சார். அவர் வேலை செஞ்சது போதும் சொல்லிட்டு அவரே வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு, அவருக்கு உடம்பு சரியா இல்லை சார், அதனால வேலையை விட்டுட்டு அவர் ஊருக்கே கிளம்பி போயிட்டாரு சார். ரொம்ப நல்ல மனுஷன் சார். அதை நாங்கள் சொல்லணும், நீ இல்லை. சரியா? சரிங்க சார். இந்த இறந்து போனாங்கல்ல அந்த லேடி, உன்கிட்ட நல்லா பேசுவாங்களா? சார் படபடன்னு பேசுவாங்க சார். ரொம்ப ஜாலியான ஆள் சார். எப்பவும் சிரிச்ச முகத்தோட இருப்பாங்க சார். அப்போ அவங்கள உனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிதானே சார்? என்ன சார் இப்படி பேசுறீங்க சார்? உண்மையாவே பிடிக்கும் தான் சார். ஆனா நீங்க நினைக்கிறாப்புல தப்பான எண்ணத்துல இல்லை சார். என்னோட பாப்பாவுக்கு படிப்புக்கு எவ்வளவோ உதவி பண்ணிட்டு இருக்காங்க சார். கேட்காமலேயே உதவுற குணம் சார்.
தங்கச்சி மாதிரி சார். நான் அவங்கள அப்படிதான் சார் பார்க்குறேன். அந்த மாதிரி தப்பா ப்ளீஸ் சொல்லாதீங்க சார். அதற்குள் மற்றொரு போலீஸுக்கு கால் வர அவர் பேச, ஓ ஓகே ஓகே என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்துவிட்டு மற்றொரு போலீஸை பார்த்து, சார் ஒரு 20 வயசு பையன் பகலாபாடி பக்கம் சந்தேக கேஸ்ல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க போல இருக்கு சார். நம்ம சேதுராமன் சார் வர சொல்லியிருக்காரு. சரி அப்போ போலாமா? நீ இங்கே தானே வேலை பார்க்குற? ஆமாங்க சார். நாங்கள் எப்போ வந்தாலும் இங்கே தானே இருப்ப? கண்டிப்பாக சார். சரி நாங்கள் கிளம்புறோம் சரியா என்று சொல்லிவிட்டு வண்டியை ஸ்டார்ட் செய்ய இருவரும் அங்கிருந்து கிளம்ப, கண்களை துடைத்தபடியே நாதன் வாட்ச்மேன் அங்கிருந்து கிளம்ப, பிரணவ் தன் சூட்கேஸை எடுத்துக்கொண்டு கீழே இறங்கி பில்லை எல்லாம் கிளியர் செய்துவிட்டு தன் பேக்கை மீண்டும் எடுத்துக்கொண்டு திரும்ப அங்கே திவ்யஸ்ரீ நிற்க, பிரணவின் கண்கள் சற்றே விரிய, என்னாச்சு? என்னங்க ஷாக்கெல்லாம் கொடுக்குறீங்க? ஏன் வரக்கூடாதா? சேச்சே, நான் அப்படியெல்லாம் சொல்லலைங்க. நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, நீங்க கிளம்பும்போது பார்க்கலாம்னு, பார்க்க முடியுமான்னு கேட்டேனே. அது சரி, எதுக்கு சிரமம் சொல்லுங்க? நீங்க வேற திருச்சி வந்தா பார்க்கலான்னு சொன்னீங்க, அவ்வளவு தூரம் வரத்துக்கு இங்கேயே பார்த்துடலாம்ல. சரி வாங்க, உங்களை நான் ட்ராப் பண்றேன். எதுக்குங்க, நான் ஆட்டோல போய்ப்பேன்ல. இருவரும், அதெல்லாம் முடியாது. நீங்க எனக்கு எவ்வளவு பெரிய ஹெல்ப் பண்ணிருக்கீங்க தெரியுமா? உங்களுக்கு வேணா அது சாதாரணமா இருக்கலாம். அப்படி பார்த்தா நீங்களும் தானே. அதெல்லாம் கிடையாது, நான் தான் உங்களை ட்ராப் பண்ணுவேன், நீங்க வாங்க. சரி, இதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசி ஒன்றும் ஆக போறதில்ல, தெரியுதுல்ல, வாங்க வாங்க போலாம், எதுக்கு இப்படி நிக்கிறீங்க என்று சொல்லியபடியே வெளியே போய் காரில் ஏறி அவள் உட்கார, சூட்கேஸை பின் சீட்டில் வைத்துவிட்டு அவனும் முன் சீட்டில் உட்கார கார் புறப்பட, கார் ஓட்டியபடியே நடுநடுவே அவனை பார்த்து பார்த்து ரசிக்க அவன் லேசாக புன்னகைத்தபடியே ரோட்டை பார்க்க, பாரு அம்மாவிற்கு டாட்டா காட்ட, எல்லாம் எடுத்து வச்சிட்டியா கண்ணு என்று அம்மா கேட்க, ஹும்மா என்று சொல்ல அப்பாவும் காரில் ஏறி உட்கார டிரைவர் காரை ஸ்டார்ட் செய்ய. இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.